வணக்கம் உறவுகளே, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றும் பல்வேறு விளையாட்டு செய்திகளோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நேற்றைய முன்தினம் நடந்து முடிந்த பாகிஸ்தான் மற்றும் இந்திய அணிகளுக்கு இடையிலான போட்டியின் போது பல்வேறு கருத்துக்கள் வெளியிடப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இதன் காரணமாக சமூக வலைதளங்களில் கருத்தாடல்களும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இதற்கு மிக முக்கியமான ஒரு விஷயம், நேற்றைய போட்டியின் போது, முன்தினம் நடந்து முடிந்த போட்டியின் போது பத்தொன்பது வயது நிரம்பிய வீரர்கள் காரசாரமான வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்திக் கொண்டார்கள். உண்மையிலே இந்தியா பாகிஸ்தான் என்று சொன்னாலே அது ஒரு யுத்தத்துக்கு நிகரான ஒரு போட்டியாக இருக்கும். இந்த இரண்டு அணிகளும் தங்களுக்கு இடையில் மிக சிறப்பான போட்டித்தன்மையை வெளிப்படுத்தக்கூடிய இரண்டு அணிகள். ஆனால் இதில் மிக கவனிக்கக்கூடிய விஷயமாக மாறி போயிருக்கிறார் இப்போது இருக்கின்ற பத்தொன்பது அணியினுடைய மென்டராகவும் முகாமையாளரும் செயல்பட்டு கொண்டிருக்கும் சஃப்ராஸ் அகமது. அவர் நேற்று கருத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போது ஒரு கருத்தை மிக தெளிவாக கூறியிருந்தார். அதாவது, எங்களுடைய வீரர்களுக்கு நாங்கள் முதலில் ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்தோம், அதன் காரணமாக தான் நேற்றைய போட்டியில் அவர்கள் முந்தின போட்டியில் மிக சிறப்பான ஒரு வெற்றியை பதிவு செய்வதற்கு உதவியாக இருந்தது என்றெல்லாம் கருத்தை கூறியிருக்கிறார். மற்றும் அது சூரியகுமார் யாதவ் நடந்து முடிந்த ஆசிய கிண்ண போட்டியின் போது கூட மிக மோசமான நடத்தையை வெளிப்படுத்தினார் என்பதை போல் அவர் கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். இதன் காரணமாக தான் நாங்கள் எங்களுடைய வீரர்களுக்கு ஒழுக்கங்களை கற்றுக் கொடுத்தோம், ஒழுக்கம் என்பது கிரிக்கெட்டுக்கு மிக முக்கியமானது போல் அவர் கருத்தை வெளியிட்டிருப்பது இப்போது சமூக வலைத்தளங்களில் பேசும் பொருளாக மாறிக்கொண்டிருக்கின்றன. இதில் மிக முக்கியமான விஷயம், கிரிக்கெட் என்பது ஒழுக்கத்தின் உட்பட்டே விளையாடக்கூடிய ஒரு விளையாட்டாக இருக்கிறது. ஆனால் இந்த சர்வதேச போட்டிகளில் விளையாடக்கூடிய வீரர்களைப் போல் ஆக்டிடியூடுகளை காட்டிக்கொண்ட ஒரு போட்டியாக நேற்றைய முன்தின போட்டி நமக்கு காட்சியளித்தது. காரணம், நானும் அதை நேரடியாக நேரலில் பார்த்து கொண்டிருந்தேன். அப்போது நான் ஒரு விஷயத்தை விளங்கிக் கொண்டேன். அதாவது வீரர்கள் எப்போதும் காரசாரமான வார்த்தைகளை பிரயோகிப்பது என்பது, அதுவும் இளம் வீரர்களுக்கு, வளர்ந்து வரும் வீரர்கள் இப்படி பயன்படுத்துவது என்பது ஏற்றுக்கொள்ளாத முடியாத ஒரு விஷயமாக இருக்கிறது. ஒழுக்கம் எப்போதும் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும் என்பதில் மாற்று கருத்து இல்லாமல் இருக்கக்கூடியதாக இந்த இந்த போட்டித்தன்மையை மாற்றியிருக்கிறது. இந்த போட்டி நமக்கு மாற்றி தந்து நமக்கு ஒரு விஷயத்தையும் பாடத்தையும் கற்றுக் கொடுத்திருக்கிறது. ஒருவேளை எதிர்வரும் உலகக்கிண்ண போட்டி டி டுவெண்டி போட்டிகளில் சில வேளை பாகிஸ்தான் இந்திய அணி போட்டி நடைபெறாமல் போவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. காரணம், இவர் இப்படி ஒரு கருத்தாடலை சொல்வது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று இந்திய ஊடகங்கள் கருத்துக்களை தெரிவித்து இப்போது சமூக வலைத்தளங்களில் இது பரவி கொண்டிருக்கிறது. மறுமுனையிலே இன்று ஒரு போட்டி நிறைவுக்கு வந்திருக்கிறது. நியூசிலாந்து மற்றும் மேற்கிந்திய தீவுகள் அணிகளுக்கு இடையிலான போட்டி. உண்மையிலே இந்த போட்டி பெரும்பாலும் மேற்கிந்திய தீவுகளுக்கு நான்காவது நாள் வரை வெற்றி வாய்ப்பு இருந்த போட்டியாக மாறியிருந்தது. ஆனால் நேற்றைய ஆட்ட முடிவின் போது சிறப்பாக செயற்பட்ட மேற்கிந்திய தீவுகள் ஐந்தாவது நாளே மிகப்பெரிய மோசமான துடுப்பாட்ட பிரதியை வெளிப்படுத்தி தோல்வியை சந்தித்திருக்கிறது. இதன் மூலமாக இந்த தொடர் நியூசிலாந்து அணி இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற அடிப்படையில் கைப்பற்றியிருக்கிறது. முதல் இன்னிங்ஸில் ஐநூற்றி எழுபத்தி ஐந்து ஓட்டங்களை பெற்றுக்கொண்டது எட்டு விக்கெட்டுகளை இழந்து அப்போது அவர்கள் ஆட்டத்தை இடைநிறுத்திக் கொண்டார்கள். பின் இரண்டாவது இன்னிங்ஸுக்காக முதலாவது இன்னிங்ஸுக்காக துடுப்படுத்தாடிய நானூற்றி இருபது ஓட்டங்களை மாத்திரமே மேற்கிந்திய தீவுகளால் பெற முடிந்தது. பதிலுக்கு துடுப்படுத்தாத நியூசிலாந்து அணி முன்னூற்றி ஆறு ஓட்டங்களை பெற்றுக்கொண்டது. இரண்டாவது இன்னிங்ஸில் இரண்டு விக்கெட்டுகளை இழந்திருந்தது. அதிலும் சட சதத்தை கடந்திருந்தார்கள் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்கள் டெவன் கொன்வே மற்றும் லெத்தம். இது வரலாற்று சாதனையாக மாறி போயிருந்தது. நேற்றைய அந்த இருவரும் பெற்றுக்கொண்ட இந்த டெஸ்ட் போட்டியில் பெற்றுக்கொண்ட சதங்கள் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி ஒன்றிலே இரண்டு இன்னிங்ஸ்களிலும் சதமடித்த சந்தர்ப்பமாக மாறிப்போயிருந்த டெஸ்ட் போட்டியாக மாறிப்போயிருந்தது. மொத்தத்தில் நேற்றைய நாளில் ஐந்தாவது நாளிலே நியூசிலாந்து அணி முன்னூற்றி இருபத்தி மூன்று ஓட்டங்கள் வித்தியாசத்தில் மேற்கிந்திய தீவுகளை வீழ்த்த டெஸ்ட் போட்டியில் முழுமையாக கைப்பற்றியிருந்தது. இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற அடிப்படையில் மூன்று போட்டிகளை கொண்ட இந்த தொடரில் ஒரு போட்டி மழையின் காரணமாக கைவிடப்பட்டிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. நேற்றைய நாளினுடைய போட்டியினுடைய ஆட்ட நாயகனாக தெரிவு செய்யப்பட்டிருந்தார் டெவன் கொன்வே. முதல் இன்னிங்ஸில் ஒரு இரட்டை சதம், இரண்டாவது இன்னிங்ஸில் பெற்றுக்கொண்ட சதத்தின் காரணமாக அவருக்கு ஆட்ட நாயகன் போய் சேர்ந்திருக்கிறது. நியூசிலாந்து அணி இப்போது இந்த வெற்றியை அடுத்து அவர்கள் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் புள்ளி பட்டியலிலே இரண்டாவது இடத்துக்கு முன்னேறி இருக்கிறார்கள். முதலில் ஆஸ்திரேலியா, இரண்டாவது இடத்தில் நியூசிலாந்து, மூன்றாவது இடத்தில் சவுத் ஆப்பிரிக்கா, நான்காவது இடத்தில் இலங்கை, ஐந்தாவது இடத்திலே பாகிஸ்தான், ஆறாவது இடத்துக்கு இப்பொழுது இந்தியா தள்ளப்பட்டிருக்கிறது. ஏழாவது இடத்தில் இங்கிலாந்து, எட்டாவது இடத்திலே பங்களாதேஷ், ஒன்பதாவது இடத்தில் மேற்கிந்திய தீவுகள். இதுதான் புள்ளி பட்டியல்கள். இருக்கின்ற ஆஸ்திரேலியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கான ஆஷஸ் தன்னுடைய மீதம் இருக்கின்ற இரண்டு போட்டிகளில் இங்கிலாந்தை வீழ்த்துமாக இருந்தார் ஆஸ்திரேலியா. நேரடியாக அவர்கள் இறுதிப் போட்டிக்கு செல்வதற்கான வாய்ப்பும் இருக்கிறது இந்த டெஸ்ட் சாம்பியன்ஷிப் போட்டிக்காக. மிக முக்கியமாக ஒரு விஷயம் கவனிக்கக்கூடிய விஷயமாக இருந்தது. காரணம், இப்போது இருக்கின்ற சூழலில் இலங்கை சவுத் ஆப்பிரிக்கா அணிகளுக்கான வாய்ப்பு இப்போது இருக்கிறது போல் தெரிகிறது. காரணம், நியூசிலாந்து ஒருவேளை வருகின்ற தொடர்களை தோற்றுப்போனால் சவுத் ஆப்பிரிக்கா அல்லது இலங்கை அணிகளுக்கான வாய்ப்பு இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்திய அணிக்கு மீதம் இருக்கின்ற அனைத்து போட்டிகளையும் வென்றாலும் கூட ஒருவேளை வாய்ப்புகள் குறையலாம். பாகிஸ்தான் போட்டித்தன்மை உள்ள ஒரு அணியாக மாறியிருப்பதால் இந்த போட்டியில் ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் வரலாம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த செஸ் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் போட்டிகள் இதுவரை நியூசிலாந்து ஒரு தடவை மகுடம், இரண்டாவது இரண்டாவதாக ஆஸ்திரேலியா, மூன்றாவதாக சவுத் ஆப்பிரிக்கா அணி. இதுதான் வரலாற்றினுடைய வெற்றியாளர்களாக கருதக்கூடியதாக இருக்கு. இம்முறை இந்த தொடரில் யார் வெற்றி பெற்று டெஸ்ட் சாம்பியனை நான்காவதுடைய டெஸ்ட் சாம்பியனாக யார் வருவார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.